78 ஆண்டுகளுக்கு முன்பு மார்கழி மாதத்தின் தொடக்க நாளான தனுர் மாதம் மார்கழி ஒன்றில் காஞ்சி மகா பெரியவர் அவர்கள் பக்தர்களை ஒன்றிணைத்து பர்வதமலையை சுற்றி முதன்முறையாக கிரிவலம் மேற்கொண்டார். அந்த புனித நாளிலிருந்து இன்று வரை 78 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில், நாளை நடைபெற உள்ள 79வது ஆண்டு பர்வதமலை கிரிவலத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இங்கு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ஆங்காங்கே தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வருகை தந்து கொண்டிருப்பதால் பக்தர்களுக்கான அன்னதான ஏற்பாடுகள் பல இடங்களில் நடைபெற்று வருவதை நாம் நேரில் காண முடிகிறது. நாளை காலை 5 மணி அளவில் பச்சைவாழி அம்மன் கோவிலிலிருந்து இந்த 79வது ஆண்டு பர்வத மலை கிரிவலம் அதிகாரப்பூர்வமாக தொடங்க உள்ளது. பக்தர்கள் அனைவரையும் மலை ஏறுவதற்கு காலை 6 மணி வரை காக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலும் தகவல்களுடன் Shiva Vishnu TV உங்களுடன் தொடர்ந்து இணைந்திருக்கும். இதுபோன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை காண்பதற்கு இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Shiva Vishnu News TV.
ஆனதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது போரிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராம.